குருவே சரணம், குருவே துணை. பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். Irai Bhakthi Tv சார்பாக உங்களை அனைவரும் அன்போடு வரவேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மூன்று கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. எப்பவுமே இந்த வருட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியில குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லாரும் வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பார்ப்பாங்க. அந்த வகையில குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போகுது. அதுக்கு முன்னாடியே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் சரியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போறார். அதன் பிறகு அதே மாதிரி மே மாசம் சரியாக ஒரு பதினெட்டாம் தேதி ராகு கேது இடப்பெயர்ச்சி. மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் இடப்பெயர்ச்சி ஆக போறாங்க. இந்த இடப்பெயர்ச்சியானது இப்ப நம்மளுடைய கோச்சார ராசி சக்கரத்துல இப்படிதான் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. பொதுவா நம்ம இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பொதுவா சொல்றதுக்கும் நம்ம இந்த மாதிரி இந்த கிரகங்களை வந்து இப்படிதான் நகர்ந்து நிற்கும். ஒரு வருட கணக்குல ஒரு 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 வருஷம் நிக்கிறது, ஒரு பதினெட்டு மாதம் நிக்கிறது, ஒரு இரண்டரை வருடம் நிற்கக்கூடிய கிரகங்களை மட்டுமே எழுதியிருக்கும். இதனுடைய பலாபலன் தான் பொதுவாக அந்த ராசிக்காரர்கள் வந்து அனுபவிப்பாங்க. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான், சரிங்களா? ஒவ்வொரு சுய ஜாதகத்திற்கும் இன்னும் கொஞ்சம் பலன் வந்து மிகைப்படுத்தியோ அல்லது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு கிளாரிட்டியோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ராசி பலனை பார்ப்போம். நான் வந்து ஒவ்வொரு ராசிக்குமே ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து போட போறேன். முதல்ல நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷ ராசிக்கார அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது மேஷராசிக்கு மூன்றாவது இடத்தில் குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. இது வந்து மேஷராசிக்கு முயற்சி ஸ்தானம் மற்றும் தைரியஸ்தான அதிபதி அதிபதியாகிய புதன் பகவானுடைய வீட்டுக்குள் குரு பகவான் வந்து என்ட்ரி ஆகிறாரு. இது வந்து ஒரு நல்ல பலன். குரு பயிற்சி வந்து உங்களுக்கு முயற்சி குரு அப்படிங்கக்கூடிய பலனை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அனுபவிப்பீங்க. அதுக்கு முன்னாடியே நடக்கக்கூடிய சனி பயிற்சி உங்களுக்கு ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க ஆஹ் இருக்கு. ஓகேவா? இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது விரய சனி அப்படிங்கக்கூடிய பனிரெண்டாவது இடத்துல சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சி மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கும். ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாவது இடத்துல ராகுவும் ஐந்தாவது இடத்துல கேதுவும் வரும். இதுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து வரும் அப்படிங்கறத முதல்ல பார்ப்போம். முதல்ல ஒரு சில குழந்தைங்கள்லாம் இருக்கு இல்லையா, குழந்தைங்க ஒரு பள்ளி பருவத்துல இருக்கிறவங்க, கல்லூரியோட முதல் ஆண்டு இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது. ஒரு பெரிய செலவுகளோ அல்லது விரயங்களோ ஏற்படுத்தாது. வண்டி வாகனங்கள்ல போகும்பொழுது வரும்பொழுது ஒரு இடமாற்றத்தின் பொழுது பயணங்களின் பொழுது கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும், அதே மாதிரி இரவு நேரங்கள்ல கொஞ்சம் பாத்தீங்கன்னா உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நல்ல கான்சியஸா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும், யோக பலன்கள்ல குழந்தைகளுக்கு மூன்றாவது இடத்திற்கு போகக்கூடிய குரு பகவானால இந்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கட்டாயம் வந்து ஒரு சூப்பரான காலகட்டம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். நிறைய ஒரு மக்கள் தொடர்புகள் கிடைக்கக்கூடியது, நல்ல ஒரு ஆசிரியருடைய வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடியது, கல்வியில முன்னேற்றத்திற்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல உடல் உஷ்ணம், அதாவது ஆஹ் இரவு நேரங்கள்ல அசைவ உணவுகளை தவிர்த்துக்கிறது, இரவு நேரங்கள்ல பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த எளிமையாக உருவாக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் இந்த மாதிரி உணவுகளை தவிர்க்கிறது ஒரு பெரிய பாதிப்பு தராம இருக்கும் குழந்தைங்களுக்கு, அதாவது ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும். அடுத்து ஒரு இருபத்தைந்து வயதுக்கு மேல நடுத்தர வயதுல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலனை கொடுக்கும் அப்படின்னா, திருமணமாகாத நிறைய இளைஞர்களுக்கு, நிறைய பெண்களுக்கு திருமணத்திற்கான விரய செலவுகள் சனி பகவானால் நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த விரய செலவுகள் அப்படிங்கிறது ஒரு சுலபமான பண வரவு ஏற்படுத்தும் கடனாக அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த விரய சனி அப்படின்னா நாங்க பயப்படணுமாங்க, எங்களுக்கு வந்து ஏழரை சனி அப்படின்னா மேஷராசிக்கு நாங்க பயப்படணுமாங்க? கட்டாயம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னன்னா ஒரு சில மாற்றம் நடக்கும். சனி பகவான் கர்மா காரகனால ஒரு சில மாற்றம் நடக்கும். அந்த மாற்றம் நல்ல மாற்றங்களாக வர்றதுக்கு நம்ம ஒரு சில விஷயம் பண்ணா போதும். ஏன்னா அந்த பன்னெண்டுல வரக்கூடிய சனி வந்து கர்மா காரகன் விதி பலனை கொடுப்பவர். அவர் வந்து நீதிமான் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நீதிமான் என்ன பண்ணுவாருன்னா, நாங்க வந்து தர்மத்துக்கு புறம்பான விஷயங்களை எதுவுமே தொட மாட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு பாதிப்பும் இருக்காது. நீங்க எதை தொடுறீங்களோ அந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவா கிளாரிட்டியா நகர்த்தணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுவாரு. அதனால இங்க இந்த விரய சனி காலத்துல நம்ம வந்து இந்த சட்டத்துக்கு புறம்பான வேலைகள் அல்லது நம்மளுக்கு ஒரு மனசாட்சி உறுத்துற மாதிரி ஒரு சில விஷயங்களை தொட்டீங்கன்னா அது வந்து ஒரு கோர்ட்டு கேஸ் அல்லது ஆஹ் புறம் பேசப்படக்கூடிய அமைப்புக்கு ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா வழக்குக்கு நிறைய பேருக்கு பதில் சொல்ற மாதிரி இடத்துக்கு உங்களுக்கு கொண்டு போயிடும். அந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருந்தாலே போதும். மற்றபடி வேலையில ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோக பலன் சனி பகவானால் கிடைக்கும். நீர் ராசியாகிய மே மேஷ ராசிக்கு பன்னிரெண்டாவது இடமான மீன ராசியில சனி பகவான் நுழையும் பொழுது, குரு வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது மேஷ ராசிக்கு, அதாவது ஒரு கடல் தாண்டி பயணம் பண்ணக்கூடிய வெளிநாடு தொடர்புகள், ஆஹ் ஒரு இடமாற்றத்துக்காக ஒரு வெளியூரோ அல்லது ஒரு வெளி மாநிலமோ அல்லது வெளிநாட்டுக்காக முயற்சி பண்ணக்கூடிய நிறைய நபர்களுக்கு இந்த வெளிநாட்டுக்கான யோக பலனை வந்து கொடுப்பார். அது மாதிரி உறக்கம் இந்த பன்னிரெண்டாவது இடம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்துல மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லியும், அது வந்து ஒரு இடமாற்றம், ஒரு பர்மனண்டா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு கிரீன் கார்டு, அதாவது அந்த நாட்டினுடைய குடியுரிமை சம்பந்தமாக கூட பாத்தீங்கன்னா ஒரு யோக பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த சனியினுடைய யோக பலன் உங்களுக்கு கொடுக்கும். சரி, இந்த ராகு கேது என்னென்ன பண்ணும் அப்படிங்கறத நம்ம அதையும் தெரிஞ்சுக்கணும். இது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சில தடை தாமதங்களை ஏற்படுத்தும். இளைஞர்கள் இளைஞர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க காதல் சம்பந்தமாக ஒரு சில வழக்குகள் அல்லது ஒரு சில மனஸ்தாபங்கள், ஒரு சில நபர்களுடைய பேச்சுவார்த்தைகள், ஒரு கம்யூனிகேஷன்ல ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால கேதுவினுடைய காலகட்டத்துல இது வந்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு கேது வருவதனால் நிறைய இறை வழிபாடுகளோடு நகரும் பொழுது இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நிறைய யோக பலனை கொடுக்கும். அதே மாதிரி பதினொன்றாவது இடத்தில் வரக்கூடிய ராகு பகவான் என்ன பண்ணுவாருங்க அப்படின்னா, பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது ஆஹ் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லாபஸ்தானத்துல ஒரு ராகு பகவான் நிற்கும் பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னா, இது யோகம் தான். ஆக்சுவலா வந்து ஒரு ராஜயோகம், ஒரு பெரிய பணவரவு, ஒரு சுலபமான பணவரவு, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். ஆஹ் ஒரே நைட்ல ஒரு பாத்தீங்கன்னா ஒரு பணக்காரங்களா ஆகிறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து ராகுனுடைய பதினா பதினொன்றாம் இட தத்துவம் நிறைய இடத்துல வேலை செய்யும். ஒவ்வொரு ஜாதகத்தையும் தனியாக பார்க்கும் பொழுது மேஷராசிக்கார நண்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி என்ன மாதிரியான அபரிவிதமான யோகத்தை தரும் அப்படிங்கிறது நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து விளக்கமாக சொல்ல முடியும். அதே மாதிரி மேஷ மேஷராசிக்கார நண்பர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற காலகட்டத்தினாலும் சனி பகவான் அங்கு நீச்சம் அடையக்கூடிய தத்துவத்தில் இருக்கிறதுனாலும் நீங்க பழனி முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷமான பலனையும் நிறைய ஒரு வழிகாட்டுதலையும் உங்களுடைய முயற்சிகள் அடுத்த கட்டம் நகரக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த காலகட்டத்துல மேஷராசிக்கு இன்னும் கூட கொஞ்சம் நம்ம நிறைய பலன் சொல்லலாம்.
மற்ற ராசிகளுக்கும் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதால நம்ம கொஞ்சம் வந்து சுருக்கமா சொல்றோம். மேஷராசிக்கார நண்பர்களுக்கு இந்த சனியினுடைய பலன் அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இப்ப நம்ம வந்து நவம்பர் மாதத்துல ஒரு இருபது இருபது தேதிக்கு மேல இருக்கிறோம். இப்பவே வந்து மேஷராசியில யாராவது இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் என்னன்னா, சுலபமா ஒரு சில கடன் இந்த டிஜிட்டலைஸ் பண்ணி கடன் வாங்குறாங்கல்ல, மொபைல் மூலமா வாங்குறது, பேப்பர்லெஸ் ப்ராசஸ்ல டக்குனு தூக்கி கொடுத்துருவாங்க கடனை. ஆனா கடனை அடைக்கிறதுக்கு சிரமப்படுவாங்க. இந்த கடன் சுலபமா வரக்கூடிய காலகட்டம் மேஷராசிக்கார நண்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலேயே ஆரம்பிச்சிருச்சு. சூரிய பகவான் இங்க பயணிச்சுட்டு இருக்காரு, சரிங்களா? அதே மாதிரி உடல் நலனால் பெரிய பாதிப்புல இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா நிறைய மருந்து கிடைச்சிருக்கு. நிறைய பேர் ரெக்கவர் ஆகி வேற ஒரு ரூட்ல வந்து பயணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஏன் சொல்றோம் அப்படின்னா, இப்ப நம்ம நம்ம ஊர் வருது இல்லையா, ஒரு பஸ்ல வந்துட்டு இருக்கோம், நம்ம ஊர் வருதுன்னா அந்த ஊர்ல வந்து இறங்க போறோம்னா நம்ம ஒரு ஆயத்தமா இருக்கும், இறங்குறது ரெடி ஆகும் இல்லையா? அந்த மாதிரி வருட கிரகங்கள் வந்து இங்க நகர போகுது அப்படின்னாலே இதனுடைய பலனை வந்து அடுத்தடுத்த ராசிகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த வகையில விரய சனியினுடைய தாக்கம் வந்து மேஷராசிக்கு ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நாளா ஒரு வீடு மாத்தலாம்னு இருக்கிறாங்க, ரொம்ப நாளா ஒரு கம்பெனில ஒரு லொகேஷன் மாத்தலாம் அப்படின்லாம் இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஆஹ் ஒரு சில மாற்றங்களுக்கான நாங்க ஒரு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு கடை ஒரு வியாபாரம் வச்சிருக்கோம், வியாபாரத்துல ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு மாற்றங்கள் மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது மேஷராசிக்கார நண்பர்களுக்கு சனி பகவானால். ஒரு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சொல்லிட்டேன். மேஷராசிக்கு நம்ம வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொது பலனாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். இன்னும் இதுல ஒரு சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிருக்கலாம். ஒரு பொதுவான சொல்லும்போது ஒரு மூன்று இங்க கிரக பயிற்சிகளுக்கு ஓவரால் பலன் அப்படிங்கிறது போட்டிருக்கோம். ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா கூட நான் வந்து போட போறேன் நம்மளோட சேனல்ல. சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கட்டாயமா அந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு சில கருத்துக்கள் இருக்கும் இல்லையா, இல்ல சார் என்னோட ராசிக்கு நீங்க கொஞ்சம் தான் பலன் சொல்லியிருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் அடிஷனலா சொல்லுங்க அப்படின்னா ஒரு சில கேள்விகள் மட்டும், நிறைய கேள்வி கேட்காதீங்க, ஒரு சில கேள்விகள் மட்டும் நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ராசி என்னன்னு மட்டும் போட்டுட்டு நீங்க ஜாதகம் முழுசா போடாதீங்க. ஜாதகம் ப்ரிடிக்ஷன் பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ஒர்க்கு. உங்களோட ராசிக்கு இப்படிதான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கேள்வி மட்டும் நீங்க மிஸ் பண்ணிருக்கிறது மிஸ் பண்ணிருக்கிறத நீங்க கேள்வியா கேளுங்க, அதை பத்தி நான் முழு விளக்கம் கொடுப்போம். இந்த ராகு கேது பயிற்சிக்கு மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் அடிஷனலா ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னன்னா, கும்பராசி, கும்பராசிலிருந்து மிதுனம், மிதுனம் ராசி, கும்பராசிலிருந்து துலாம் ராசி, இந்த திரிகோண ராசிகள் அடுத்து இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அதுக்கு என்ன காரணம் எப்படி அப்படிங்கிறது என்னன்னா, உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. வந்து காற்று ராசிகள் மூணு ராகு பகவான் உள்ளே வரும்பொழுது டஸ்ட் அலர்ஜி அல்லது ஒரு சில இடமாற்றங்கள், தேவையில்லாத ஒரு சில இடமாற்றங்களை ஏற்படுத்துற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள், ஆஹ் மன உளைச்சல், ஒரு தேவையில்லாத பயம், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறது, ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இந்த ராசிகளுக்கு வரும். இதுக்கு உண்டான பரிகாரமாக இது வந்து எப்பயுமே காற்று ராசிகள்ல ராகு பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஏன்னா சூரிய ராகு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு, சரிங்களா? சூரியன் வந்து சிவபெருமான். சூரியன் எந்த ராசியில இருக்கிறாருன்னு பாருங்க. நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்களோ அந்த ராசியில இருப்பார் சூரிய பகவான். சூரிய பகவான் இருக்கக்கூடிய அந்த கிழமைகள்ல சிவ வழிபாடு பண்ணணும். சிவ வழிபாடுல இந்த காற்று தத்துவம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை என்னன்னா, இறைவனுடைய திருநாமங்கள் நமசிவாய அப்படிங்கக்கூடிய பஞ்சாட்சரம் நீங்க ஒரு ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை திரும்ப திரும்ப சொல்லுங்க, உங்களுக்கு பாதிப்புகள் குறையும், பாதிப்புகள் வரவே வராது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்றோம். கேதுவுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல யோக பலன்கள்லாம் இருக்குது, அது நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி கிடைக்கட்டும், கிடைக்காம போனாலும் பரவாயில்ல, நம்மளோட பாதிப்புகளை நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல சிம்ம ராசிக்கார நண்பர்கள் மற்றும் மேஷ ராசிக்கார நண்பர்கள், தனுசு ராசிக்கார நண்பர்கள், இது சரியா வச்சுக்கிட்டோம்னா சிம்மம், மேஷம், தனுசு இந்த மூன்றுமே வந்து அடுத்து இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சிக்கு பிறகு ஒரு பதினெட்டு மாதம் ஒரு சில விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கணும். என்ன தெரியுமா? சந்திரன் கேதுவினுடைய அமைப்பின் வரும் ஒரு மனசு இறுக்கமாகிறது, ஒரு சில விஷயங்கள் வந்து தடை தாமதமாகிறது, அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பீடு குறையிறது, ஒரு ஒரு தடைகளை தாண்டி போற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளும் நிறைய ஒரு விவாதங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன் வந்து ஏற்படும். முதல்ல என்னன்னாக்க விட்டு கொடுத்து போனாலே ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வந்து சரியா போயிடும். ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்த்து பயப்படாம இருந்தாலே அடுத்து ஒரு எயிட்டி பர்சன்ட் பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா சரியாயிடும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஓப்பன் பண்ணாம நீங்களே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அதனோட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்கார அன்பர்கள் வாக்குவாதம், விவாதம் அல்லது எங்கேயாவது போய் சிக்கிக் கொள்வது, எதையாவது கொண்டு இழப்பது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல பெரும்பாலான ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும் பொழுது சந்திரன் மீது கேது பயணிக்கக்கூடிய காலங்கள் அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து திரிகோண பாவங்களில் கேதுனுடைய தாக்கம் இருக்கக்கூடிய தன்மைகள்ல என்ன பண்ணணும்னா சூழ்நிலை காரணமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசு இறுக்கமாயிடும், ஒரு மன விரக்தி ஏற்படும். அதே மாதிரி ஒரு இறை வழிபாடு இறையன்போடு கலக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல அமைதி கிடைக்கும். இதுல பொதுவாக விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாக நல்லா இருக்கும். அதையும் தாண்டி மறுபடியும் நம்ம சொல்ற மாதிரி கேது அப்படிங்கிறது பொதுவான குரு வழிபாடுகள், இந்த மாதிரி ஜீவசமாதி வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சில பாதிப்புகள் இருந்து நம்ம வந்து தற்காத்துக்கிறதுக்கான ஒரு யோக பலன்களையும் கொடுக்கும். மேலும் வந்து அடுத்தடுத்த பதிவுகள் வந்து நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனியாக கூட ஆயத்தமாக இருக்கும். நன்றி. இந்த முழு பதிவையும் பொறுமையாக கேட்ட அனைத்து பார்வையாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Irai Bhakthi டிவியோடு. நன்றி.